அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று திருச்சபை மிகவும் விசேஷமாக கொண்டாடும் திருநாள் பரம பவித்திர கருவுறுதல் திருநாள். இன்றைய தினம் நாம் நினைவு கூறுவது பரிசுத்த கன்னியர் மரியம் தனது கருவுறுதல் முதல் தருணத்திலிருந்தே பாவமின்றி பவித்திரமாக உருவாக்கப்பட்டார் என்பதே. இது உலகில் உள்ள எந்த மனிதனுக்கும் கிடைக்காத ஒரு அரிய கிருபை. ஏன் இந்த சிறப்பை மரியத்திற்கு வழங்கினார்? இரட்சகராக வரப்போகும் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதற்காக பவித்திரமான ஒரு தாயை தேவன் தயார் செய்தார். அதற்காக மரியம் தன்னை கூடியளவு சமர்ப்பித்தார். தேவனுடைய யோசனைக்கு முழுமையான ஆம், உம் சித்தம் எனக்கு நடக்கட்டும் என்கிற கீழ்ப்படிதல் இன்றும் நமக்கு பெரும் உத்வேகமாக உள்ளது. இந்த திருநாள் நமக்கு கொடுக்கும் பாடம் என்ன? தேவன் ஒவ்வொருவரையும் ஒரு சிறப்பு பணிக்காக படைத்துள்ளார். பாவத்திலிருந்து விலகி பவித்திர வாழ்வு வாழ வேண்டிய பொறுப்பு நமக்குண்டு. மரியம் போல தேவனின் சித்தத்துக்கு நம்பிக்கையுடன் ஆம் கூறும்போது நமது வாழ்க்கையிலும் கிருபை பெருகும். அன்பானவர்களே, இன்றைய இந்த திருநாளில் நாம் அனைவரும் மரியத்தின் தூய்மையையும் கீழ்ப்படிதலையும் பின்பற்ற உறுதியெடுக்கலாம். நமது குடும்பங்களும் சமூகங்களும் தேவனின் அமைதி நிறைந்த இல்லங்களாக விளங்க பரிசுத்த கன்னியர் மரியாவின் பரிந்துரையை கேட்கலாம். பரிசுத்த கன்னியர் மரியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இதுபோன்ற மேலும் பல ஆவியான வீடியோக்களைக் காண எங்கள் FAITH WORLD சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும்.